உரிய வகையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்றும் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் தேர்தலை ஒத்திவைக்கும் எவ்வித எண்ணமும் தன்னிடம் இல்லை என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்னிடம் உறுதியாக கூறினார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் கருத்து வெளியிட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதியிடம் வினவினேன். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் எவ்வித திட்டமும் இல்லை என்றும் தேர்தல் உரிய வகையில் நடத்தப்படும் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்தார். அடுத்தது ஜனாதிபதியின் பதவிக்காலம் நீடிப்பு பற்றியும் தகவல்கள் வெளியாகின. அது பற்றியும் வினவினேன். அவ்வாறு எந்தவித திட்டமும் இல்லை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வெற்றியோ தோல்வியோ நிச்சயம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் பெரும்பாலானவர்கள் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என்றார். மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக எட்டாயிரம் உள்ளூர் கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பை சேர்ந்த கணக்கெடுப்பு குழுக்களை கொண்டுவர நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முன் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளின் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பெப்ரல் அமைப்பினால் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ள விஞ்ஞாபனத்திற்கு சில அரசியல் கட்சிகள் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் ரோஹன ஹெட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார்.